அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பிரசாத் நடராஜன் பேசுகிறேன். ஸோ அருண்ஸ் கிரியேஷன் இல்லைன்னா அருண் ஸ்டோரி கிரியேஷன் அப்படிங்கிற இந்த சேனலில் வந்து இதுதான் முதல் காணொலியாக. சரி, என்ன பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, பர்வதமலையை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஏன் இந்த டாபிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர்கள் பல பேர் எங்கே போனீங்க நேற்று, இல்லைன்னா போன வாரம் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னா, எல்லாம் அவங்களே ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து பர்வதமலை போயிருந்தோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் இது வரைக்கும் பர்வதமலை போனதில்லை. பட் நிறைய பேர் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமாக இந்த சென்னை பேஸில் இருக்கிறவங்கெல்லாம். என்கிட்ட ஒரு பையன் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவன் வந்து பர்வதமலை ஒரு நாள் போயிருந்தான். ஆனால் நான் லீவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்னவோ என்ன நினச்சான்னு தெரில, பாட்டி செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி லீவு கேட்டு போயிட்டான். ஆக்சுவலாக ஓகே, ஒரு கோயிலுக்கு போகிற, அதுவும் மலை மலையில் இருக்கிற ஒரு தெய்வத்தை பார்க்கும் பொழுது சொல்லக்கூடிய காரணமாடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் நான் எதுவும் கேட்கல. சரி ஓகேப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து அந்த பர்வதமலைக்கு போயிட்டு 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 வருவாங்க. ஸோ எனக்கு வந்து சரி, இந்த பர்வதமலை அப்படிங்கும்போது இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பர்வதம் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத சொல். சமஸ்கிருத சொல் என்று வரும்பொழுது அப்போ இந்த மலைக்கு வந்து வேற ஏதாவது ஒரு பேர் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்தது. பட் வேற ஏதேதோ சிந்தனைகள்ல அதை அப்படியே நான் விட்டுட்டேன். அப்புறம் தான் வந்து சரி, இந்த மலைகளுக்கு வேறு என்னென்ன பேர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தேடி பார்க்கும்போது முதல்ல வந்து பர்வதமலை ஏன் என்று இதற்கு பெயர் ஏன் வச்சாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பர்வதம் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத சொல் தான். அந்த பர்வதம் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மலை என்ற ஒரு சொல்லை குறிக்குது, அதாவது பொருளை குறிக்கிறது. பர்வத மலை அப்படிங்கிறது வந்து மலை மலை ரெண்டு மலையை தான் குறிக்குது. ஆனால் அவங்க வந்து பொருள் எழுதுறவங்க எப்படி எழுதியிருந்தாங்கன்னா, மலைகளுக்கெல்லாம் அரசன், இல்லைன்னா மலைகளுக்கு மலைகளே மலைகளிலே வந்து ஒரு பெரிய மலையை குறிப்பதாக பொருள், அதனால தான் அதுக்கு வந்து பர்வதமலை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் குறிப்புகள் இருந்தது. சரி, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போயிட்டு என்ன இதுக்கு பழைய பெயர்கள் எல்லாம் இருந்திருக்கும்ல. ஏன்னா சமஸ்கிருதம், அதாவது ஒரு ஊர் பேருக்கு வந்து சமஸ்கிருத பேரை வைத்து ஊர் பெயர்கள் வந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் விரல் விட்டு எண்ணும் நூற்றாண்டுகளுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் தேடி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கந்தமலை, அதுக்கப்புறம் வந்து இன்னும் கந்தகிரி, பர்வதகிரி, இந்த மாதிரி நிறையா பேர்கள் எல்லாம் இருந்தது. சரி, இந்த கிரிங்கிற சொல்லும் வந்து வடக்கிருந்து வந்தது. அப்போது நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் வந்து எனக்கு வந்து சங்க இலக்கியம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை சொல்லுச்சு. அதுவும் வந்து மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பாட்டில் ஒரு சங்க இலக்கியம் இருக்குது. அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மலைகளை பற்றியும் அப்பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த நன்னன் என்ற ஒரு அரசனை பற்றியும் நிறைய தகவல்கள் மலைப்படுகடாமில் வருது. அதில் வந்து நவிரமலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு வந்திருக்கு. அந்த நவிரமலை என்னவென்றால், நவிர என்றாலும் மலை என்று தான் பொருள். ஆனால் மூங்கில் மரங்கள் அதிகமாக இருக்கும் இடமாக அது வந்து கருதப்பட்டிருக்கு. ஸோ அப்போது தான் எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு நவிரமலை ரொம்ப அழகாக இருக்கே இந்த பேரே வந்து அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். தமிழில் உள்ள அழகான பெயர்கள், அதுவும் எப்போது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதின மலைப்படுகடாம் என்னும் ஒரு சங்க இலக்கிய நூலில் இந்த மலையுடைய பெயர் தூய தமிழில் குறிப்பிட நம்ம வந்து ஓகே, அது இப்போ வந்து உடனடியாகவும் மாற்ற முடியாது, யாரும் மாற்றிக்கங்கன்னு நான் சொல்லலை. பட் இருந்தாலும் வந்து இதற்கு இந்த பர்வதமலை என்ற ஒரு மலையுடைய பெயர் வந்து அழகாக தமிழ்லையும் இருந்திருக்கிறது என்பதை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஸோ நம்மளுடைய இந்த அருண் கிரியேஷன் அப்படிங்கிற இந்த சேனல் வந்து ஒரு பேக்கப் சேனல்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்மளோட கிரியேஷன்ஸ் நிறைய நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து இது ஒரு பேக்கப் சேனலாக நம்ம வச்சுக்குவோம். இது போன்ற குட்டி குட்டி செய்திகள், குட்டி குட்டி கதைகள், ஏன் நம்மளுடைய பொன்னியின் செல்வன் ஃபைவ் பாயிண்ட் ஓ கூட இதில் வரலாம். பட் அதற்கான வேலைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சேனலை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, சரிங்களா? நன்றி.